அனைவருக்கும் வணக்கம். அனைத்து உறவுகளையும் நமது Sharing and Caring YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபி கேர் வீடியோ தான். நம்ம சேனலில் வந்து ப்ரெக்னென்சி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நிறைய குழந்தைங்கள், அதாவது ஒரு ஒரு வயசில் இருந்து ஒரு வயசுக்குள்ளேயும் இந்த ப்ராப்ளம் வரும். ஆனால் ஒரு ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு ஃபேஸில் வந்து Pitriasis alpha அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வெள்ளை கலரில் ஒரு தேமல் வரும். ஆனால் இந்த மாதிரி வந்துட்டால் எல்லா பேரண்ட்ஸும் நம்ம என்ன பயந்துருவோமோ, இது வந்து வெண்புள்ளியாக இருக்குமோ, அதாவது விட்டிலிகோன்னு சொல்கிற வெண்புள்ளி நோயாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ விட்டிலிகோனா என்ன, இதே இது இந்த தேமல்னு சொல்கிற Pitriasis alpha, அதாவது தேமல்னாலே Pitriasis alpha இல்லை. பொதுவாக வந்து தேமல் வந்து ரெண்டு விதத்தில் வருங்க. நம்ம பெரியவங்களுக்குலாம் வந்துட்டு கை கால் முக்கியமாக கழுத்துலலாம் வரும். இதெல்லாம் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், ஒரு சின்ன சின்ன பாக்டீரியா வைரஸ்னால வர ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பூஞ்சை தொற்று அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான். ஆனால் குழந்தைங்களுக்கு ஃபேஸில் வர்றது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இல்லை. இந்த Pitriasis ஆல்பாங்கிறது வந்துட்டு அதிகமாக வந்து குளிர்காலம், அதாவது வின்டர் சீசனில் தான் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு அதிகமாக அந்த இடத்துல வேர்க்கிற இடத்துல அதிகமாக வரும். குழந்தைங்களுக்கு வந்து ஒருவேளை ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் இந்த ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குடலில் வந்து புழு இருக்குது, புழு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும்னா, அந்த புழுக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்மந்தமே இல்லை. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பிலை அரைச்சி கொடுப்பாங்க. அதுக்கெலாம் நீங்கள் வந்து எந்த பயப்படவும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப பெரிய பயப்பட வேண்டிய விஷயமான பயப்பட வேண்டிய விஷயமும் இல்லைங்க. இது தானாகவே சரியாயிடும். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, இதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்க இமேஜஸ் வந்து நம்ம சொல்கிற இந்த Pitriasis alpha முகத்தில் மட்டும் குழந்தைங்களுக்கு வர தேமல். ரெண்டாவது காமிச்சிருக்கிறது வந்து விட்டிலிகோ. இப்போது நிறைய பேருக்கு வந்து இதில் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியாதுன்னா நீங்கள் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்லேயே டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப ஈஸியான ஸ்டெப்லேயே கண்டுபிடிக்கலாம். தேமல்ங்கிறது வந்து எப்படி இருக்கும்னா முகத்தில் மட்டும்தான் வரும். இந்த Pitriasis ஆல்பாங்கிறது வேறு உடம்புல வந்து எந்த இடத்துலையுமே வராது. ஆனால் இந்த விட்டிலோங்கிறது ஃபேஸ்லேயும் வரலாம், எங்கேயும் வரலாம். முக்கியமாக வந்து ரெண்டுக்கும் இருக்க பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இந்த தேமல்ங்கிறது வந்து Pitriasis alpha வந்து நெத்தியில், கன்னத்தில் இந்த மாதிரி இடத்துல வரும். ஆனால் இந்த விட்டிலிங்கோங்கிறது உதட்டை சுற்றி, மூக்குக்கு பக்கத்தில், கண்களை சுற்றி இந்த மாதிரி இடத்துல அதிகமாக வரும். இன்னொன்று, இந்த விட்டிலிங்கோங்கிறது எதனால் வருதுன்னா அது தன் அதாவது தன்னுடல் தாக்க நோயின்னு சொல்லுவாங்க. தான் உடம்புல இருக்கிற ஏதோ ஒரு auto immune auto immuno disease அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்புல இருக்கிற அந்த மெலனிங்கிற செல்லை தாக்குறனால அந்த பர்டிகுலர் இடத்துல வந்து அந்த நம்ம தோலுக்கு கொடுக்குற அந்த செல் நிறமி அது வந்து இழக்கிறனால அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்காக, அதாவது நல்லா ஒரு மில்க் ஒயிட்டில் வந்து மாறிடும். நீங்கள் பாருங்கள், தேமல் வந்து ஒரு லேசான கலரில் தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேஸில் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது.
நீங்கள் பக்கத்தில் வச்சாதான் உங்களுக்கு இந்த இடத்துல ஏதோ தேமல் மாதிரி இருக்குன்னு தெரியும். ஆனால் இந்த விட்டிலிங்கோங்கிறது எப்படி இருக்கும்னா, நீங்கள் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் ஒரு பால் ஒயிட்டு, அவங்க ஒயிட்டாக இருந்தாலும் சரி பிளாக்காக இருந்தாலும் சரி, குழந்தைங்க என்ன கலரில் இருந்தாலும் சரி, அப்படியே ஒரு மில்கி ஒயிட்டில் ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்ல போகிறேன். இந்த டிஃப்ரென்ஸ் மேக்ஸிமம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஃபேஸில் வந்து பூனை முடின்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன முடிகள் இருக்கும். இந்த தேமல் இருக்க இடத்துல பாருங்கள், முடி வந்து பிளாக் கலரில் தான் இருக்கும். அந்த க தேமல்னா அந்த தேமல் இருக்குல்ல, அந்த இடத்துல முடி பிளாக் கலரில் தான் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து தேமல். அதே இது இந்த விட்டிலிகோன்னு சொல்கிறாங்களா, அவங்க அங்கே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விட்டிலிகோ இருக்க இடத்துல ஹேர் வந்து பிளாக்காக இருக்காது, ஹேர் கலருமே வந்து ஒயிட்டாக மாறி இருக்கும். அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து விட்டிலிகோ தான். ஏன்னா அந்த இடத்துல தோல் ஹேருக்கான அந்த மெலனின் வந்து மாறி இழக்கிறனால தான் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கலர் மாறுது. ஸோ இப்படி இருந்து நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ வந்து என் குழந்தைக்கு தேமல் தான் இருக்குது, அது எப்படி சரி பண்ணலான்னா வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ உங்கள் குழந்தைக்கு தேமல் இருக்குன்னா நீங்கள் ஒரு பீடியாட்ரிஷியன்ட்ட போனீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து குடலுக்குள்ள ஒரு வேளை புழு இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்பெண்டசோல் டானிக்கு சிரப் தருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு தரது வந்து ஒரு மாய்ஸ்சரைசர். அதே இது நீங்கள் ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட போனீங்கனாலும் அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் தான் தருவாங்க. ஏன்னா இதுக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன் மாய்ஸ்சரைசர் மட்டும்தான். நீங்கள் குழந்தைங்கள வந்து எப்போல்லாம் காலையிலையோ சாயங்காலம் குளிக்க வைக்கிறீங்கன்னா குளித்ததுக்கப்புறம் வந்து குழந்தைங்க ஃபேஸில் குழந்தைங்களுக்குன்னு தர மாய்ஸ்சரைசரை தடவிங்கன்னா இது தானாகவே சரியாயிடும். இது அதிகமாக வந்து வின்டர் சீசனில் ஸ்கின்னு ரொம்ப வறண்டு போகிறனால தான் இந்த மாதிரி தேமல் வந்து வரும். மற்றபடி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், குடலில் புழு இருக்கனால முக்கியமாக நிறைய பேர் என்ன சொல்லிடுவாங்க, சத்து குறைபாடு, அதெல்லாம் வந்து இதுக்கு எதுவுமே ரீசன் இல்லை. ஓகே, மாய்ஸ்சரைசர் வந்து இல்லை, மாய்ஸ்சரைசர் நான் யூஸ் பண்ணுறேன், ஆனால் என் குழந்தைக்கு நான் வந்து ஏதாவது நேச்சர்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில் பியூர் கத்தாழை இருந்துச்சுன்னா அதை விட ஒரு மாய்ஸ்சரைசர் எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்களே வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் குழந்தைங்களுக்கு வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து ஆலோவேரா கண்டென்ட் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா இந்த இந்த மாதிரி அந்த ஃபேஸோட Pitriasis alphaக்கு ரொம்ப நல்ல சொல்யூஷன் தரது இந்த ஆலோவேரா தான். வீட்டில் ஆலோவேரா இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த கற்றாழை வந்து டைரெக்டாக அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க ஸ்கின் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். அப்போது லைட்டாக எடுத்து அந்த லிக்யூடவே வந்துட்டு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. உள்ளே இருக்க ஜெல்லை எடுத்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தேமல் மேலே லைட்டாக தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு திருப்பி ஃபேஸை கழுவி விட்டுருங்க. இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் சொல்கிறேன், அதுதான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட். அதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த Pitriasis alpha சரியாயிடும். நீங்கள் குழந்தைகளுக்கு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் மாய்ஸ்சரைசர், க்ரீம், லோஷன்ஸ் என்ன வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். பெஸ்ட்டு சொல்யூஷன். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலை, மாய்ஸ்சரைசர்லாம் யூஸ் பண்ணலனாலும் சரி, நான் சொல்கிறேன் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சரியாயிடும். என்னென்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், சும்மா நம்ம பேர இந்த மாதிரி பிராண்டடாக நம்ம ஏதாவது ப்ரைவேட்டாக வாங்குகிற தேங்காய் எண்ணெயாக இருக்கக்கூடாது. சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. குழந்தைங்க குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஃபேஸில் போட்டு நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நான் இந்த தேங்காய் எண்ணெய் ஃபேஸில் போட்டு இப்படி மசாஜ் பண்ணுறப்ப இந்த Pitriasis alpha பரவாதான்? அதெல்லாம் ஒன்றும் பரவாது. நீங்கள் நல்ல ஃபேஸில் வந்து இந்த தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணி டென் மினிட்ஸ் கழித்து குளிக்க வைங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அந்த Pitriasis alpha அடுத்து வந்து ஃபேஸில் பரவாது. அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறத நீங்களே வந்து பார்ப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.